முத நாளைக்கு சாக்லேட்லாம் கொடுத்து கொண்டாடினவங்க இன்றைக்கு என்ன சொல்றாங்கன்னா, புதிய ஓய்வூதிய திட்டத்தை முழுமையாக ஏற்கவில்லை, அதில் உள்ள குறைபாடுகளை சரி செய்ய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. இவங்க வந்து அந்த லாங்குவேஜ் புரியாம சொல்றாங்க. இந்த திட்டமானது அரசு அறிவித்திருக்கிறது, நீங்கள் அதில் என்ன குறைபாடுகள் என்று சொல்லி அவர்களிடம் கேட்டுக்கொள்ளலாம், தயவு செய்து சரி செய்யுங்கள்னு. அதில் உள்ள குறைபாடுகளை சரி செய்ய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்னா இவர்களுக்கு அதிகாரம் இருந்து இவர்கள் போய் சரி செய்யற மாதிரி சொல்றாங்க. இதுல என்ன இன்னொரு பிரச்சனை அப்படிங்கறத இவங்க கவனிக்க விட்டது என்னன்னா, மாநில அரசு உங்களிடமிருந்து பத்து சதவீதம் பிடிக்கிறீங்க, மாநில அரசு அதுல என்ன போட போகுது அது சொல்லவே இல்லை. இது எல்லாம் இருக்கக்கூடிய நன்மைகள் தரக்கூடிய திட்டத்தை விட்டு விட்டு திரும்ப திரும்ப ஓல்டு பென்ஷன் ஓல்டு பென்ஷன் என்றே பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஜாக்டோ ஜியோ தயவு செய்து விஷயம் தெரிந்தவர்களோடு உட்கார்ந்து பார்த்து கணக்கு போட்டு. Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். நான் Badri Seshadri. இந்த தொடரும் ஓய்வூதிய திட்டம் தொடர்பான செய்தியை ஒன்று பார்த்துருவோம். இந்து தமிழ் திசையில் ஒரு செய்தி வந்திருக்கிறது. புதிய ஓய்வூதிய திட்டத்தில் குறைகளை சரி செய்ய முடிவு. குறைகளை சரி செய்ய முடிவுன்னா இவங்க கிட்டக்க அந்த சக்தி கிடையாது. சரி, ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பு அறிவிப்பு, புதிய ஓய்வூதிய திட்டத்தில் குறைகளை சரி செய்ய முடிவு. குறைகளை நீக்குங்கள் என்று வேண்டுதல் தான் செய்ய முடியும், சரி செய்ய முடியாது. சரி, என்ன அப்படின்னு பார்க்கலாம். தமிழக அரசின் புதிய ஓய்வூதிய திட்டத்தை முழுமையாக ஏற்கவில்லை. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். முத நாளைக்கு சாக்லேட்லாம் கொடுத்து கொண்டாடினவங்க சனிக்கிழமை அன்னைக்கு இன்றைக்கு என்ன சொல்றாங்கன்னா, புதிய ஓய்வூதிய திட்டத்தை முழுமையாக ஏற்கவில்லை, அதில் உள்ள குறைபாடுகளை சரி செய்ய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. இவங்க வந்து அந்த லாங்குவேஜ் புரியாம சொல்றாங்க. இந்த திட்டமானது அரசு அறிவித்திருக்கிறது, நீங்கள் அதில் என்ன குறைபாடுகள் என்று சொல்லி அவர்களிடம் கேட்டுக்கொள்ளலாம், தயவு செய்து சரி செய்யுங்கள்னு. அதில் உள்ள குறைபாடுகளை சரி செய்ய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்னா இவர்களுக்கு அதிகாரம் இருந்து இவர்கள் போய் சரி செய்யற மாதிரி சொல்றாங்க. அவங்க சொல்ல வேண்டிய வார்த்தைகள் வேற. சரி, விட்டுருவோம், விஷயத்துக்குள்ள வருவோம். அவர் அறிக்கை கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, நமது இருபத்தி மூன்று ஆண்டுகால போராட்டத்தின் பலனாக உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை தமிழக அரசு அறிவித்துள்ளது. இதில் முப்பது ஆண்டுகள் பணி முடித்தவர்களுக்கு ஐம்பது சதவிகிதம் ஓய்வூதியம், பணிக்கொடையாக ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் உள்ளிட்ட அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. இது நமக்கு கிடைத்த முதல் கட்ட வெற்றி. இதனால் ஜாக்டோ ஜியோ ஒருங்கிணைப்பாளர்கள் முதல்வரை சந்தித்து நன்றி தெரிவித்தனர். ஸோ நன்றியை முதல்ல தெரிவிச்சிட்டாங்க. ஆனா அப்போ வந்து இந்த ஓய்வூதிய திட்டத்தை முழுமையாக ஏற்கவில்லைன்னு சொன்னாங்களா அப்படின்னு தெரியல. ஜனவரி ஆறாம் தேதி முதல் திட்டமிடப்பட்ட காலவரையறையற்ற வேலை நிறுத்தம் விலக்கிக் கொள்ளப்பட்டது. வேலை நிறுத்தத்தை நிறுத்திக்கிட்டாங்க. அதே போல் பழைய ஓய்வூதியத்தில் இருந்த பல்வேறு சாதகமான அம்சங்கள் தற்போது புதிய திட்டத்திலும் உள்ளன. அப்படி எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. எனினும் இதை முழுமையான ஓய்வூதியமாக பார்க்க முடியவில்லை.
தற்போதைய திட்டத்தில் மாதம் பத்து சதவிகிதம் பிடித்தம் செய்ததை நாங்கள் ஏற்கவில்லை. இந்த முறையை முழுவதுமாக ரத்து செய்தல். இது இந்த பத்து சதவீதம் பிடித்தம் பண்றதை ரத்து செய்யணும்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. பிடித்தம் செய்யப்பட்ட தொகையை வட்டியுடன் திரும்ப வழங்குதல். நம்மளை ரொம்ப குழப்புறாங்க. பிடித்தமே பண்ணாதீங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. இன்னும் இந்த திட்டம் நடைமுறைக்கு வரல. ஆனால் பிடித்தம் செய்யப்பட்ட தொகையை வட்டியுடன் திரும்ப வழங்குதல்னா ஒருவேளை இந்த இப்போ இப்போ செயல்பாட்டில் இருக்கிறது வந்து புதிய ஓய்வூதிய திட்டம் தானே, அதில் வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, பிடித்தம் செய்து கொண்டிருக்காங்க இல்லையா, அந்த தொகையை திரும்ப கேட்குறாங்க போல இருக்கு. ஓய்வூதியம் பெறுவதற்கான பணிக்காலத்தை இருபத்தைந்து ஆண்டுகளாக குறைக்க வலியுறுத்தல். ஏன்னா இப்போ வந்து முப்பது ஆண்டுகளுக்கு பிறகுதான் இறுதி சம்பளத்தில் பாதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை மாற்றணும் அப்படிங்கிற மாதிரியாக கேட்குறாங்க. முப்பதுங்கிறது இருபத்தஞ்சு ஆக்குங்கன்னு. அதை தவிர அவங்க வந்து முதல்ல வந்து இந்த ஓய்வூதிய திட்டம் வந்து முதல் கோரிக்கை. அதை தவிர ஒன்பது அம்ச கோரிக்கைகள் வச்சிருந்தாங்க. அவற்றை நிறைவேற்றவும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு அதில் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ நம்ம இதை வந்து கடந்த சில நாட்களாக பேசிகிட்டு இருக்கோம். பழைய ஓய்வூதிய திட்டத்தை பற்றி பேசினோம். பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இருக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படிங்கிறத வந்து ஒரு அரசுடைய பட்ஜெட் மேக்கிங் அப்படிங்கிறதுலேருந்து என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத பேசினோம். புதிய ஓய்வூதிய திட்டத்தில் வந்து இன்னும் ஒன்றும் பெரிய குறைச்சலே கிடையாது அப்படிங்கிறத பேசினோம். இதற்கிடையில் வந்து தமிழக அரசு TAPS என்ற அஷ்யூர்டு பென்ஷன், தமிழக அரசின் உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதிய திட்டம் அப்படின்னு ஒன்றை கொண்டு வந்தாங்க. அந்த ஓய்வூதிய திட்டம் அரசு ஊழியர்களுக்கு எந்த விதத்திலும் நன்மை செய்யவில்லை அப்படிங்கிறத நம்ம தான் முதல்ல விளக்கி சொன்னோம். அதுக்கான காரணம் வந்து வேற ஒன்றும் இல்லை, ஒரு இரண்டு எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் அது எல்லோருக்கும் நல்லதாக இருக்கும். அதனால தான் வந்து தெளிவாக என்ன சொன்னோம்னா, ஒரு உங்களிடமிருந்து பத்து சதவிகிதம் தொகை பிடிக்கப்பட்டால் அது நல்லது, அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. அது இறுதியில் உங்களுக்கு கணிசமான பணத்தை கொடுக்கும். நீங்கள் முப்பது ஆண்டுகள் நீங்கள் முப்பது ஆண்டுகள் பண்ணாதான் உங்களுக்கு வந்து ஓய்வூதியமே பாதி தரேங்கிறாங்க, இல்லைன்னா அதோட குறைச்சி தான் தரப்போகிறாங்க. அதனால முப்பது ஆண்டுகள்ங்கிறத நீங்கள் கணக்கு எடுத்து முப்பது முப்பத்தைந்து நீங்கள் என்ன வேணாலும் கணக்கு போட்டுங்க, உங்களுக்கு கணிசமான பணம். இதில் என்ன இன்னொரு பிரச்சனை அப்படிங்கிறத இவங்க கவனிக்க விட்டது என்னன்னா, மாநில அரசு உங்களிடமிருந்து பத்து சதவீதம் பிடிக்கிறீங்க, மாநில அரசு அதில் என்ன போட போகுது அது சொல்லவே இல்லை. ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இப்போ புதிய ஓய்வூதிய திட்டம்னா உங்களிடமிருந்து பத்து சதவீதம் பிடிக்கப்படும். அதற்கு பிறகு மத்திய அரசு அல்லது இந்த இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு மாநில அரசுகள் அவர்கள் தரப்பிலிருந்து ஒரு அமௌண்ட் அதில் சேர்க்கிறாங்க. அந்த கார்பஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த கார்பஸ் தான் முதலீடு செய்யப்படுகிறது. அந்த முதலீடு செய்யப்பட்ட அந்த கார்பஸ் நன்றாக வளர்ந்து வரும்பொழுது அது உங்களுக்கு இருபத்தைந்து ஆண்டுகளோ முப்பது ஆண்டுகளோ முப்பத்தைந்து ஆண்டுகளோ நீங்கள் எவ்வளோ வருடம் வேலை பார்க்க போறீங்களோ, எவ்வளோ வருடம் நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்களோ, உடைய ஃபிக்ஸ்டு கான்ட்ரிபியூஷன், அந்த கான்ட்ரிபியூஷன் உங்கள் கான்ட்ரிபியூஷன், அரசின் கான்ட்ரிபியூஷன் இரண்டும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு கணிசமான தொகை வரும். அந்த தொகையில நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் புதிய ஓய்வூதிய திட்டத்தில் இருக்கு. மீதியில் நீங்கள் அனுவிட்டி என்ற ஒன்றை வாங்குவீர்கள். இப்போ அனுவிட்டி அப்படிங்கிறது இன்றைக்கு பல தனியார் நிறுவனங்கள், எல்ஐசி போன்றவை இந்த ஆனுவிட்டியை விற்கின்றன. இந்த ஆனுவிட்டி நான் வந்து இதுக்கு முன்னாடி பேசும்பொழுது இதை விரிவாக பேசலை. மொத்தம் மூன்று விதமான ஆனுவிட்டியை நம்ம பார்க்கலாம். முதல் ஆனுவிட்டி என்னன்னா, எங்கிட்ட ஒரு லம்ப்சம் இருக்குது, அது ஐம்பது லட்சமோ ஒரு கோடியோ ஏதோ ஒரு நம்பர்னு வச்சுங்க. நீங்கள் அந்த பணத்தை அப்படியே ஒரு நிறுவனத்துக்கு, ஒரு பென்ஷன் ஃபண்டுன்னு சொல்லுவோம், அவர்களிடம் உங்களுக்கு அறுபது வயசாகும்போது உங்கள் கையில் இவ்வளவு தொகை இருக்குது, அந்த தொகையை நீங்கள் கொடுத்து விட்டு நான் உயிருடன் இருக்கும் வரை எனக்கு, நான் எவ்வளோ வருடம் இருப்பேன்னு எனக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது. அறுபதுலேருந்து ஆரம்பித்தால் நான் எழுபது வரை இருக்கலாம், எண்பது வரை இருக்கலாம், தொண்ணூறு வரை இருக்கலாம். யார் சொன்னார் நூறு வயதை தாண்டியும் போகலாம். நான் எத்தனை ஆண்டுகள் உயிருடன் இருந்தாலும் எனக்கு மாதா மாதம் நீங்கள் ஒரு ஃபிக்ஸ்டு, ஒரு குறிப்பிட்ட தொகையை தர வேண்டும். நீங்கள் அதற்கு பிறகு யா என்னை என்னை சேர்ந்தவர்கள் யாருக்கும் எந்த தொகையும் தர வேண்டியதில்லை. அது வந்து ஆனுவிட்டி நம்பர் ஒன்னுன்னு வச்சுக்கோ. அப்படி என்று நீங்கள் சொன்னீர்கள் என்றால் உங்களுக்கு மாதா மாதம் வரக்கூடிய தொகை கணிசமானது. இதுக்கு வந்து ஆக்சுவேரியல் சயின்ஸ்னு சொல்லுவோம். நம்ம அதற்குள்ளே போக வேண்டாம் இப்பொழுது. அவர்கள் வந்து அறுபது வயது உடையவர்கள், எத்தனை ஆண்கள் பெண்கள் எத்தனை ஆண்டு காலம் உயிருடன் சராசரியாக வாழலாம் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது தான் ஆக்சுவேரியல் சயின்ஸுங்கிறது. அதை அடிப்படையாக கொண்டு நீங்கள் கொடுக்கக்கூடிய பணம் இத்தனை, நீங்கள் ஆவரேஜாக இத்தனை ஆண்டுகள் வாழப்போகிறீர்கள், அப்படி என்றால் இத்தனை மாதம் இருக்க போகிறீர்கள், இத்தனை மாதத்துக்கு உங்களுக்கு மாதா மாதம் நான் இவ்வளவு தொகை தரலாம் என்று ஒரு முடிவு செய்வார்கள். அவர்கள்ட்ட ஒரு கால்குலேட்டர் இருக்கும், ஆக்சுவேரியல் கால்குலேஷன் பின்னாடி இருக்கும். அதை போட்டு உங்களுக்கு வந்து உங்களுக்கு மாதம் நான் இவ்வளவு தருவேன் அப்படின்னு அவங்க சொல்லிடுவாங்க. இப்போ நீங்களே ஒரு Pension Fund விற்கிற ஒருத்தர்கிட்ட போனீங்கன்னா அவரே செஞ்சு காமிச்சிருவாரு. ரெண்டாவதாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதில் ஒரு மாற்றம் செய்கிறீங்க. இது வந்து ஆனுவிட்டி ஒன்று சொன்னோம்னா ஆனுவிட்டி டூ எடுத்துப்போம். அதே தொகையை கொடுக்குறீங்க, அந்த தொகையிலிருந்து மாதா மாதம் நீங்கள் உயிருடன் இருக்கும் வரை உங்களுக்கு பணம் வர வேண்டும். அதே பணம் உங்கள் காலத்துக்கு பிறகு உங்களுடைய மனைவியோ கணவரோ, ஸ்பௌஸ் அப்படின்னு வைத்துக்கொள்வோம், உங்களுடைய இணையர், அவருடைய ஆண்டு இறுதி, அவருடைய வாழ்நாள் இறுதி வரை அந்த தொகை வர வேண்டும். அப்படின்னா அதற்கும் அனுவிட்டி இருக்கு. அது முதல்ல நம்ம சொன்னோம் இல்லையா, அதை விட சற்றே குறைந்த தொகை தான் வரும் உங்களுக்கு. நீங்கள் மூன்றாவதாக இன்னொன்றும் செய்யலாம். என்னுடைய வாழ்நாளில் எனக்கும், எனக்கு பிறகு என்னுடைய கணவனோ மனைவியோ அவருக்கும், அவருடைய வாழ்நாளுக்கு பிறகு ஒரு லம்ப்சம் என்னுடைய பிள்ளைகளுக்கும் கொடுங்கள் அப்படின்னு நீங்க ஒரு அனுவிட்டி சொல்லலாம். இத்தனையும் இன்றைக்கே அனுவிட்டி கம்பெனிகள், Pension Fund கம்பெனிகள், ஓய்வூதிய நிதியை மேற்பார்வை செய்யக்கூடிய நிறுவனங்கள் இன்றைக்கே வழங்குகின்றன.
அது முதலாவதாக சொன்ன தொகையை விட, இரண்டாவதாக சொன்ன தொகையை விட, மூன்றாவதாக சொல்லக்கூடிய இந்த தொகையானது மாதா மாதம் கிடைப்பது இன்னும் குறைவாக இருக்கும். நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ரிட்டையர் ஆகும்போது தனி ஆள்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஆப்ஷனை சூஸ் பண்ணீங்க, இருக்கிற வரைக்கும் நிறைய பணம் கிடைக்கட்டும் அப்படின்ட்டு. இல்லை நீங்கள் கணவன் மனைவியாக இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் இரண்டாவது ஆப்ஷனை சூஸ் பண்ணுவீங்க. கணவன் மனைவியாக இருந்து உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் நல்ல நல்ல நிலையில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு நீங்கள் லம்சம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு வேறு தொகை இருக்கலாம், உங்கள்கிட்ட ஒரு வீடு இருக்கலாம், நீங்கள் அவர்களுக்கு ஏதாவது கொடுக்கலாம், கொடுக்காமலும் போகலாம். அப்போ நீங்கள் ரெண்டாவது மெத்தடை யூஸ் பண்ணுவீங்க. மூன்றாவது எப்போ பண்ணுவீங்கன்னா, உங்களுக்கு மாத தேவை குறைவு, ஆனால் உங்கள் பிள்ளைகளுக்கு உங்கள் காலத்துக்கு பிறகு ஏதோ போகட்டும் அப்படி என்று முடிவு செய்தால் நீங்கள் மூன்றாவது முறையை தேர்ந்தெடுப்பீர்கள். இது எல்லாம் இருக்கக்கூடிய நன்மைகள் தரக்கூடிய திட்டத்தை விட்டுவிட்டு திரும்ப திரும்ப ஓல்டு பென்ஷன் ஓல்டு பென்ஷன் என்றே பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஜாக்டோ ஜியோ, தயவு செய்து விஷயம் தெரிந்தவர்களோடு உட்கார்ந்து பார்த்து கணக்கு போட்டு இந்த பத்து சதவீதம் நீங்கள் கட்டாயமாக ஒரு நிதியத்தில் போட வேண்டும் என்ற ஒரு முடிவு வந்துவிட்டால் நல்ல ஒரு டிரெக்ஷனை எடுங்க அப்படிங்கிறது தான். அதுதான் திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். இது எவ்வளோ தூரத்துக்கு இது வந்து மக்கள் மனசில் பதியுது, முக்கியமாக அரசு ஊழியர்கள், அரசு ஆசிரியர்கள் மனசில் பதியுது. அவங்க வந்து ஒற்றை குறிக்கோளோடு இருக்காங்க. அதனால் அது எது ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுக்கு நன்மைக்காக தான் நான் இதை சொல்கிறேன். அதே மாதிரியாக பட்ஜெட் போடக்கூடிய ஒரு அரசின் நன்மைக்காகவும் தான் சொல்கிறேன். பார்க்கலாம் எப்படி இது அடுத்தடுத்து செல்கிறது என்று. நன்றி.